Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, நீ நீர்ப்பாய்ச்சான தோட்டம், வற்றாத நீரூற்று. ஆமென். கர்த்தர் உங்களை நீர்ப்பாய்ச்சான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போல இருப்பான்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க. ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் என்ன சொல்றதுன்னா, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி இந்த வருஷம் ஃபுல்லா ஒவ்வொரு நாளும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு நாள் கூட குறையில்லாதபடிக்கு கர்த்தர் நடத்த போறாருங்க. அவங்களுக்கு முன்னே சென்று உங்க காரியங்களை வாய்க்க செய்ய முடியாத அவங்களுக்கு முன்னே கர்த்தருக்கு முன்பாக உங்க ச- உங்கள் ச- கர்த்தர் சமூகம் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் வாய்க்கும்படி செய்யும். அது மட்டும் இல்லாம மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி, இந்த வருஷம் ஃபுல்லா உலகத்துல என்ன பிரச்சனைகள், போராட்டங்கள், கொள்ளை நோய்கள், வறட்சிகள் என்ன வந்தாலும் எதுவும் நம்மளையும் நம்ம ஆத்மாவை சேதப்படுத்தாதபடிக்கு நம்மளை திருப்தியாக்குவாராம். மகா வறட்சியான காலங்களும் நம்ம ஆத்மாவை திருப்தியாக்கி நம்முடைய எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். எலும்புகள் நிலமுள்ளதாக்குனா உறுதியா நிக்க வைப்பாரு. எங்கே அங்கே எங்கே ஆழ்ந்து தெரியாதபடிக்கு உறுதியா நின்னு சாதிக்க முடியாத பல காரியங்களை எடுத்து செய்ய முடியாத உறுதியான எலும்புகளை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு தரப்போறாரு. கடைசியா சொல்ற வாக்கு என்னன்னா, நீ நீர்ப்பாய்ச்சான தோட்டத்தை போலவும், நீர்ப்பாய்ச்ச போல மரம் சொல்லல, தோட்டம், உங்களை என்னை கர்த்தர் தோட்டமாக, ஒலிவ மர தோட்டமாக, ஏதேன் தோட்டமாக உங்களை என்னை வைக்க போறாரு. நீர்ப்பாய்ச்சான தோட்டம், அதாவது ஒரு தோட்டத்துக்கு முக்கியமான ம- மரம் வளர்றதுக்கு நீர் தான் முக்கியம். அந்த அபிஷேகம் என்ற நீரை அனுதி நீர்ப்பாய்ச்சான தோட்டம், நீர் வந்து எப்பவும் பாஞ்சுக்கிட்டே இருக்குமா, வறட்சியே இருக்காதான், பசுமையான தோட்டத்தை போல உங்களை என்னை கர்த்தர் வைக்க போறாரு. கடைசியா சொல்ற வார்த்தை என்னன்னா, வற்றாத நீரூற்று போல இருப்பாய். அநேகருடைய தாகத்தை தீர்க்க முடியாத, அநேகருக்கு ஆசீர்வாதம் இருக்க முடியாத, நின்னிடத்து ஜீவன் ஜீவன் நிலத்திலிருந்து ஜீவ நதி புறப்பட்டு வரும்னு சொல்லிருக்காரு இல்லையா? அப்படி அநேக தாகத்தை தீர்க்க முடியாத வற்றாத நீரூற்று போல உங்களை கண் கரங்களை அநேகர் ஆசீர்வாதம் வைக்க முடியாத உங்களை வைக்க போறாரு. உங்களை கொண்டு அநேகர் ஆயிரங்களை அப- அபிஷேகம் பண்ண முடியாத, ஆயிரங்கள் பேர் ஆசீர்வதிக்க முடியாத, வறட்சியான ம- மகா வறட்சியான காலம் ஆத்மாவை திருப்தியாக்கி நீர்ப்பாய்ச்சான தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்று போலும் இந்த வருஷம் முழுவதும் வைக்க போறாங்க. விசுவாசத்தோட காத்துருங்க. கர்த்தர் சொன்னதை செய்யும் கைவிடாத தேவன், வார்த்தையினால் சொன்னதை கரங்களால் நிறைவேற்ற தேவன். நிச்சயமா அந்த வார்த்தையை, இந்த வாக்குத்தத்தை உங்க சிரசுமே எழுதுவாராக. நீங்க நீர்ப்பாய்ச்சான தோட்டம், வற்றாத நீரூற்று. விசுவாசம் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். God bless you.